பிக் பாஸ் லைவ்ல கிட்டத்தட்ட கரெக்ட் டைம் சொல்லணும்னா 4:18 காலையில். அப்போ தான் வந்து அந்த அன்ஷிதா மற்றும் ஜாக்லினோட பொம்மைக்கு ஒரு முடிவு கிடச்சிருக்கு. ஸோ அதில் குறிப்பாக வந்து பவித்ராலாம் ஒரு வேற லெவல் திட்டத்தெல்லாம் செயல்படுத்தினாங்க. அந்த திட்டம் என்ன ஏதுன்றதை டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த லைக்கை போட்டுருங்க மக்களே. வீடியோ வீடியோ பார்த்துட்டு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ லைக்கை போட்டிங்கன்னா புண்ணியமாக போவோம், பல பேருக்கு ரெக்கமெண்டேஷனில் காட்டும். தயவு செய்து லைக்கை போட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஸோ போன வீடியோ நம்ம என்ன பார்த்துருந்தோம்னா, ஸோ ஒரு பக்கம் பவித்ரா வந்து கூப்பிட்டு அன்ஷிதா வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்களே, கிட்டத்தட்ட அந்த டைம்லேருந்து ஒரு நியர்லி 1 hour வந்து அவங்க வாஷ்ரூம் போகாமல் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. எமர்ஜென்சியாக வந்துருச்சு, 1 hour control பண்ணியிருக்காங்க. நான் போக மாட்டேன், தீபக்காக நான் நிற்பேன் அப்படின்றது. ஸோ இது பியூர் அண்ட் பியூர் என்னென்னா, நான் ஜெயிச்சே ஆகணும், மஞ்சரி அவுட் ஆக்கியே ஆகணுன்றது தான் அன்ஷிதாவோட திட்டம். ஸோ இதில் என்ன பண்ணுறாங்க, பவித்ராவுக்கு ஒரு ஐடியா வருது. இப்போது பால் எடுத்துகிட்டு போய் பிட்டுக்குள்ளே வச்சாதான் ஸோ அந்த இது அவுட் ஆகும். நம்ம வீட்டுக்குள்ளே அந்த பொம்மையை எடுத்துகிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவோமே. என்னது, மஞ்சரியோட பொம்மையை வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு போயிட்டா நீ அவுட் ஆகிட்ட, நீ அவுட் ஆகிட்டுனா மஞ்சரி பொம்மை அவுட்டு, அப்போ தீபக் வின்னர் ஆயிடுவல்ல அப்படின்ற மாதிரி வேற லெவலான ஒரு யோசனையை கண்டுபிடிச்சிருக்காங்க. சில்லி இது கூட எப்படி யோசிக்கிறாங்க பார்த்தீங்களா. பவித்ரா உடனே இந்த டவுட் வந்துருச்சு, போயிட்டு அந்த டவுட்டுக்கு போய் எழுப்புறாங்க. யாரை, அன்ஷிதாவும் அதை கேட்டுட்டு சரி போய் ஆனந்திக்கிட்ட கேளு, ஆனந்தி தான் கரெக்டான நபர்ன்ற மாதிரி உள்ளே போயிட்டு தூங்கிட்டு இருந்த ஆனந்தி எழுப்பி, என்ன ஆனந்தி என்னது இது அப்படின்னு கேட்கும்போது, இல்லடி இப்போது அந்த பொம்மையை எடுத்துகிட்டு ஹவுஸில் எடுத்துகிட்டு போய் வச்சா முடியுது, இப்போ வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்தால் அன்ஷிதா அவுட் ஆகிட்டா, அப்போ மஞ்சரியும் அவுட்டு தானே கணக்கு அப்படின்ற ஒரு பாயிண்ட் வரும்போது அறிவுத்திறனாக பேசுகிறாங்க. ஆமாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்டில் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆனந்தி தெளிவான பதிலை கொடுக்குறாங்க. இது வேறு அது வேறுடி, நீ எடுத்துப்பாரு, அது பிக் பாஸோட ரூல் படி அது வேறு இது வேறு. இப்போ நீ இது எடுத்துகிட்டு வந்துட்டனா இவ தான் அவுட் ஆயிட்டா, இவ எடுத்துகிட்டு போய் அந்த பொம்மையை உள்ளே வைக்கணுன்றது தான் பாயிண்டே தவிர்த்து அதில் அந்த கணக்கு கிடையாது. அது வேறு இது வேறு, ரெண்டுத்தையும் தனியாக பார்க்கணும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்போ ஜாக்லின் இதில் இவங்களே ரூலை பிரேக் பண்ணுவாங்களாம், இவங்க அவுட் ஆவாங்களாம், ஜாக்லின் எடுத்துகிட்டு போய் பொம்மையை வைக்கணும். என்ன அநியாயமாக இருக்குது பவித்ரா. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஆர்வ கோளாறு யோசனை, அறிவுத்திறனாக யோசிச்சுன்னா பார்த்து யோசிக்கணும். அது யோசிக்காமல் நீங்கள் வந்து பிக் பாஸ் டிஸ்ட்ரிக்டை தாண்டி போயிருவீங்களா, நீங்கள் அவுட் ஆகிட்டு ஜாக்லின் பொம்மையை வைக்கணுமா? என்ன லாஜிக் பாரு. ஒரு தப்பும் பண்ணாத பொம்மையை வைக்கணும், தப்பு பண்ணவன் வின்னா. சரியான ஐடியாவில் தான் பவித்ரா வந்து தெளிவாக யோசிக்கிறாங்க. அந்த கேமில் அவ்வளோ தெளிவாக யோசிச்சுட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம். உடனே ஆனந்தி, இது ஒரு டெக்னிக்காக இருந்தால் நாளைக்கு டெய்லி நான் இதை பயன்படுத்திடுவேனே, டெய்லி இதை எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போயிடுவேனே, இதெல்லாம் பண்ணிட்டுருப்பேன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் அன்ஷிதா கிட்டேயும் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க. என்னன்னா அந்த லுங்கி இருக்குல்ல, நண்டு பிராண்ட் லுங்கிஸ், அதை எடுத்துகிட்டு போயிட்டு கூட நீ கட்டிக்கோ, இங்கிருந்தே வந்து போயிரு, யூஸ் பண்ணிருன்ற மாதிரி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க ஒரு பக்கம். அப்போ ஆனந்தி சொல்கிறாங்க, ஏய் நீ விட்டுரு, இதுக்கு மேலே வேணாம், நீ யாருன்னு ப்ரூவ் பண்ணிட்ட, ஸோ இதுவே போதும். இது வந்து ஒரு 3வது ரவுண்டோ இல்லை 4வது ரவுண்டோ அந்த ஃபைனல் ஸ்டேஜில் வந்தால் கூட நீ முயற்சி பண்ணலாம். இதுவே ஒரு எண்டுக்கு வரும்போது நீ எதுக்கு முயற்சி பண்ணுற, இது எண்டே கிடையாதுல்ல, இதுக்கு ஏன் முயற்சி பண்ணுறன்ற ஒரு பாயிண்ட் இருக்குது.
இல்லை நான் வாக்கு கொடுத்துட்டேன், என்னால் முடியாது, நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி அன்ஷிதா விடாப்புடியாக இருக்காங்க. ஸோ அது விட்றி, நீ அடுத்த கேமில் கூட பார்த்துக்கலாம்டி, இப்போ நீ இந்த ரவுண்ட் ஜெயிச்சிட்டப்பா, ஜெயிச்சிட்ட. ஸோ அடுத்தது தீபக் போய் அடுத்த ரவுண்டு எவிக்ட் ஆனா யார் மேலே தப்பு இருக்குது? அப்போ அடுத்த ரவுண்டு நீ இவ்வளோ தூரம் கஷ்டப்படுது ஒரே ரவுண்டில் ஒரு அவுட்டாக வரால, அப்போ என்ன சொல்லுவேன் அப்படின்னும் போது அது இருக்கட்டும், நான் பண்ணுறதை பண்ணிட்டு போகிறேன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டை பேசுகிறாங்க. ஆனந்தியும் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுறாங்க, நான் முடியாது முடியாது முடியாதுன்ற மாதிரி இருக்காங்க. சரி ஆனந்தி என்ன பண்ணிட்டாங்க, அங்கேருந்து அன்ஷிதா பக்கத்துலேருந்து ஜாக்லின் கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. என்ன அப்படின்னும் போது ஜாக்லின் என்ன தாண்டி பிரச்சனை அவளுக்கு அப்படின்னு கேட்கும்போது இதுதான் பிரச்சனை, என்ன பண்ணுறது, நீயாவது இது பண்ணலாம்னு போது நான் ஏன் வைக்கணும், நான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன்டி, அவளுக்காக நான் வாக்கு கொடுத்துருக்கேன்னா அந்த வாக்கை தான் நான் காப்பாற்றணும், அதை நான் எப்படி விட்டு கொடுக்க முடியுன்ற மாதிரி ஜாக்லின் பேசுகிறாங்க. இல்லை நீங்கள் அந்த கேமை வந்து ரொம்ப ஆடாக ப்ளே பண்ணுறீங்க, ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணணும், இந்த கேமை ஆடாக ப்ளே பண்ணால் இந்த மாதிரி தான் போகும், இதுக்கு ரெண்டு பேரும் நீங்கள் கஷ்டப்படுறதே ரொம்ப தப்பாக இருக்குது. அது எப்படின்னும் போது மஞ்சரி நடுவில் வந்து ஒருத்தனை எலிமினேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவள் ஆடா உட்காரும்போது, ஆடா உட்காந்து இது பண்ணும்போது நான் எலிமினேட் ஆகக்கூடாது, நான் இருக்கணும்னு ஆடா உட்காரதுல என்ன தப்பு இருக்குது? அவங்க ஒருத்தர் வெளியே எலிமினேட் பண்ணணும்னு உட்காடுறாங்க, நான் ஊரில் இருக்கணும்னு உட்காடுறேன், அப்புறம் என்ன தப்பு இருக்குன்ற ஒரு பாயிண்ட்டுமே வேலிடாக தான் இருக்குது அந்த இடத்துல. ஸோ வேலிடாக தான் இருக்குது. இதில் சொல்லிடுறாங்க நான் ஸ்மார்ட்டாக ப்ளே பண்ணணும்னு நினச்சேன், இதுதான்ப்பா நான் சொல்கிறேன், இது என்னோட சஜஷன், நீங்கள் எடுத்துக்கிறதும் எடுக்காததும் உங்களோட பர்ஸ்பெக்டிவ்ன்ற மாதிரி ஆனந்த் இந்த இடத்துல போட்டுடுறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே என்னென்னா அந்த இதில் வேட்டி, அந்த நண்டு பிராண்டோட லுங்கி வேட்டிலாம் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்களே, ஸோ அது கொடுக்கக்கூடாது, யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாதுன்றது தான் பிக் பாஸ் சொல்லியிருப்பார். நம்ம எபிசோடில் வந்து ஏன் ஹெல்ப் பண்ணீங்கன்னு ஜாக்லின் கேட்கும்போது அது தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகும். இதில் ரூல் படி வந்து யாருமே ஹெல்ப் பண்ணக்கூடாது, அவங்களாம் ரூலை பிரேக் பண்ணிட்டு போனாங்கன்னா அது அவங்களோட ஃபால்ட்டுன்ற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே அன்ஷிதா கிட்ட அந்த வேட்டியை எடுத்துகிட்டு போய் கட்டிட்டு ஸோ அங்கேயே ஒரு பிளான் பண்ணி இங்கேயே வந்து இது பண்ணிடலான்னு ஒரு பிளான் நடக்கும். உடனே வந்து அவங்க வேட்டி கட்டினோன்னு அவங்களால முடியாது, ஏன்னா அதை வயிற்றுல ரொம்ப நேரம் வந்து ஸ்டோர் பண்ணிட்டு இருந்தால் அது இதுவாகும் இல்லைங்க. ஸோ அந்த கேட்டகரியில் ஒரு பாயிண்டில் தாங்க முடியாமல் ரெஸ்ட் ரூம் போயிட்டு அதை இது பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடனே ஸோ இவங்க போன அடுத்த 5 நிமிஷமே ஜாக்லினுக்கும் அந்த அளவுக்கு எமர்ஜென்சி ஆகிட்டு அடுத்து ஜாக்லின் போயிட்டு அவங்க முடிச்சிட்டாங்க அந்த டாஸ்க்கை. இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த நிலவரம். பரவாயில்லைங்க, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 8 ஆரம்பித்து நான் டெய்லி நைட் லைவ் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஆனால் இந்த இன்னைக்கு 1 லட்சம் லைவ்ஸ் லைவ்ல வந்தது, நைட்டு லைவ்ல 10,000 பேர் வரையும் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அதுவே பிக் பாஸ் சீசன் 8ஓட வெற்றின்னு தான் நினைக்கிறேன். இதுதான் அவங்களோட வெற்றி நாளாக நான் பார்க்குறேன். ஸோ கடைசியில் ஃபைனலாக அன்ஷிதாவை வீழ்த்தி வெற்றி பெற்றார் ஜாக்லின் அவர்கள் அப்படின்றதோட முடிக்கிறேன். நான் காலைல ப்ரோமோ வீடியோவில் வந்து சந்திக்கிறேன் மக்களே. பாய் பாய். மறக்காமல் லைக் போட்டுருங்க. இப்போ தான் நான் தூங்க போகிறேன். Bye guys.